வணக்கம். டாக்டர் SARVEPALLI RADHAKRISHNAN அவர்கள் பற்றிய கட்டுரை. முன்னுரை. டாக்டர் SARVEPALLI RADHAKRISHNAN அவர்கள் ஒரு புகழ்பெற்ற ஆசிரியர், அறிஞர், இந்தியாவின் முதல் துணை குடியரசுத் தலைவர் மற்றும் இரண்டாவது குடியரசுத் தலைவர் ஆவார். ஒரு நல்ல ஆசிரியராக வாழ்ந்து காட்டிய டாக்டர் SARVEPALLI RADHAKRISHNAN அவர்களின் பிறந்த நாளான செப்டம்பர் ஐந்தாம் தேதியே ஆசிரியர் தினமாக ஆண்டுதோறும் இந்தியாவில் கொண்டாடப்பட்டு வருகிறது. பிறப்பு. SARVEPALLI RADHAKRISHNAN அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் ஐந்தாம் தேதி திருத்தணி அருகே உள்ள சர்வப்பள்ளி என்ற கிராமத்தில் பிறந்தார். இவருடைய தந்தை வீராசாமி, தாயார் சீதம்மா ஆவார். சர்வப்பள்ளியில் பிறந்த ராதாகிருஷ்ணன் தனது ஊரின் பெயரையே உலகுக்கு தெரியப்படுத்தும் வண்ணம் SARVEPALLI RADHAKRISHNAN என்றே அறிமுகமானார். கல்வி. தனது பள்ளி படிப்பை திருப்பதியிலுள்ள லூத்தரன் மிஷன் உயர்நிலைப் பள்ளியிலும் சென்னையிலுள்ள கிறிஸ்துவ கல்லூரியில் கல்லூரி படிப்பையும் முடித்தார். தத்துவ பாடத்தில் முதுகலை பட்டமும் பெற்றார். ஆசிரியர் பணி. இவர் மிகச்சிறந்த அர்ப்பணிப்புடன் ஆசிரிய பணியில் ஈடுபட்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் மைசூர் பல்கலைக்கழகத்தில் தத்துவ பேராசிரியராக பணிபுரிந்தார். அதன் பின்பு கல்கத்தா பல்கலைக்கழகத்திலும் சிறிது காலம் தத்துவ பேராசிரியராக கடமையாற்றியிருந்தார். இவரது கல்விச் சேவையால் பல அற்புதமான மாணவர்களை உருவாக்கினார். பெருமைகள். இவரது கல்விச் சேவைகளை பாராட்டும் விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் யுனெஸ்கோவிற்கான இந்திய தூதுவராக நியமிக்கப்பட்டார். டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் சோவியத் யூனியன் தூதராக நியமிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் இந்தியாவின் துணை குடியரசுத் தலைவராக ராதாகிருஷ்ணன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் இந்திய அரசு அவருக்கு பாரத ரத்னா விருதினை வழங்கி கௌரவித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் இந்திய ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மறைவு. டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தனது எண்பத்தி ஆறாவது வயதில் ஏப்ரல் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு சென்னையில் இவ்வுலகை விட்டு மறைந்தார்.